1989ஆம் ஆண்டு பேட்ச் IPS அதிகாரியான pramod kumar. இவரை விட ஒரு வருடம் ஜூனியரான shankar jiwal IPS tamilnadu காவல்துறையின் தலைமை இயக்குநராக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார். இவருடைய சக பேட்ச்மேட்டுகளான Kandasamy IPS, Rajesh Das IPS, Shakeel Akhtar IPS என பலரும் ஓய்வு பெற்ற நிலையில் தற்போதுதான் இவருக்கு டிஜிபி ரேங்குக்கான பதவி உயர்வுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த காலதாமதம்? இவ்வளவு நாட்களாக ஏன் இவருக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை? அதற்கு காரணம் அவர் மீது இருந்த குற்றவியல் ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் தான் என குறிப்பிட்டு சொல்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். 2009ஆம் ஆண்டு திருப்பூர் மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து 930 கோடி ரூபாய் முதலீடுகளை பெற்று மோசடி செய்ததாக பாசி நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் அந்த நிறுவனத்தின் இயக்குநர்களான மோகன்ராஜ், கதிரவன், கமலவள்ளி ஆறுமுகம் ஆகியோர் மீது புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து அப்போது மேற்கு மண்டல ஐஜியாக இருந்த pramod kumar ips 2012ஆம் ஆண்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். பீகாரை சேர்ந்த காவல்துறை அதிகாரியான pramod kumar தன் மீது எடுக்கப்பட்ட துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு எதிராக டெல்லியில் உள்ள மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதை விசாரித்த முதன்மை அமர்வு கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி அவர் மீது தாக்கல் செய்யப்பட்டிருந்த குற்றப்பத்திரிகையை ரத்து செய்தது. இதற்கிடையில் கோயம்புத்தூரில் உள்ள cbi வழக்குகளுக்கான கூடுதல் மாவட்ட நீதிபதி முன்பு நிலுவையில் இருந்த cbi குற்றம் சாட்டப்பட்ட அனைத்து வழக்குகளில் இருந்தும் pramod kumar ஐ இந்த ஆண்டு ஜூன் 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் விடுவித்தது. இதற்கிடையில் விசாரணை குழு இவர் மீதான பிரச்சனையை ஆய்வு செய்து பதவி உயர்வுக்கு தகுதியானவர்தான் என பரிந்துரை செய்துள்ளது. அந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் உள்துறை அமைச்சகம் pramod kumariன் பெயரை பதவி உயர்வுக்கு பரிந்துரை செய்திருக்கிறது.